மறைந்தார் உமா ரமணன். உமா ரமணன் ஒரு மிகச்சிறந்த பாடகி. இவர் ஆனந்த ராகம் அப்படின்னு தொடங்குகிற பாடலை பாடி ரொம்ப பாப்புலர் ஆனார். அதுவும் இன்னொரு பாடல் நிழல்கள் படத்தில் பூங்கதவே தாழ்த்திரவாய் இந்த பாட்டு மூலமாக ரொம்ப பிரபலமானார். இவர் வந்து இளையராஜா, எம்எஸ்வி, வித்யாசாகர் இந்த 3 இசையமைப்பாளர் படங்களில் தான் அதிகமாக பாட்டு பாடியிருப்பார். அது இளையராஜா படத்தில் வந்து ரொம்ப 100க்கும் அதிகமான பாடல்களை இளையராஜா மியூசிக்கில் தான் பாடியிருக்கிறாரு. ஒரு மிகச்சிறந்த பாடகி. இவரோட கணவர் பார்த்திங்கன்னா ரமணன், ஏவி ரமணன்னு. இவரும் ஒரு பாடகர். இவர் வந்து பாடகர், ஒரு நடிகர், நிறைய படங்களை நடிச்சிருக்கிறாரு. உமா ரமணன் நேற்று மே 1ஆம் தேதி நேற்று அவங்களோட வீட்டில் அடையாறில் இறந்து போனாங்க. உடல் நலம் இல்லாமல் இறந்து போனாங்க. அவரோட உடல் அடக்கம் இன்று நடைபெறுகிறது. உமா ரமணன் பாடிய சில சூப்பர் ஹிட் பாடல்கள்: பூங்கதவே தாழ்த்திரவாய் நிழல்கள் படத்தில், ஆனந்த ராகம் பன்னீர் புஷ்பங்கள் படத்தில், பூபாலம் இசைக்கும் தூறல் நின்று போச்சு, செவந்தி பூக்களில் செய்த வீடு வீடு, கஸ்தூரி மானே, நீ பாதி நான் பாதி, ஆகாய வெண்ணிலாவே, பொன்மானே கோபம் ஏனோ, கண்மணி நீ காத்திருந்தேன், இப்படி நிறைய படங்களில் பாட்டு பாடியிருக்காங்க. அவரோட ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.